ஹலோ உடுமலை மக்களே, நம்ம உடுமலைப்பேட்டையில் இப்படி ஒரு ப்ரீ ஸ்கூலா? வாங்க காட்டுறேன்.
ஹலோ மக்களே, all over India 400+ schools and Intelli Education உள்ள ஃபர்ஸ்ட் கிரை ஸ்கூலுக்கு தான் நான் இன்னைக்கு விசிட் பண்ணியிருக்கேன். நம்ம ஃபர்ஸ்ட் கிரையில் நீங்கள் ஃபீஸ் பே பண்ணது உங்கள் குழந்தைகளுக்கு ஒன் இயர்க்கு தேவையான books and stationery and uniforms எல்லாமே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. நம்ம ஃபர்ஸ்ட் கிரையில் நம்ம வீட்டு குழந்தைகளுக்காக சேஃப்டிக்காக பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட சிசிடிவி சர்வேலன்ஸ், அது மட்டும் இல்லாமல் இண்டோரில் பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூல், சாண்ட் ஃபுட் ஏரியான்னு எல்லாமே வச்சிருக்காங்க. நம்ம வீட்டு குழந்தைக்கு என்ஜாய் பண்ணி ப்ளே பண்ணுற மாதிரி outdoor playing area, neat and க்ளீனான கிளாஸ் ரூம்ஸ். அது மட்டும் இல்லை மக்களே, இங்கே பார்த்தீங்கன்னா க்ளீனான வாஷ்ரூம்ஸ் கூட இருக்கு. மக்களே, நம்ம உடுமலைப்பேட்டையிலே ஃபர்ஸ்ட் கிரை ப்ரீ ஸ்கூலில் தான் பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்குன்னு எக்ஸ்க்ளூசிவ் லைப்ரரி ஃபெசிலிட்டிஸ் வச்சிருக்காங்க. நம்ம வீட்டு குழந்தைகளோட கல்ச்சரல் ஈவெண்ட் செலிப்ரேஷனுக்காக நம்ம ஃபர்ஸ்ட் கிரையில் பெரிய ஏவி ஹால், அது மட்டும் இல்லாமல் நிறைய செலிப்ரேஷன்ஸும் பண்ணுறாங்க. நம்ம ஃபர்ஸ்ட் கிரையில் டே கேர் ஆப்ஷன்ஸ் கூட இருக்கு. உங்களோட குழந்தைகளை ஜஸ்ட் நீங்கள் ஒன் ஹவர் கூட இங்கே விட்டுட்டு போகலாம். நம்ம ஃபர்ஸ்ட் கிரையில் well educated teachers and caring nannies, அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கான டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸும் இருக்கு.
Welcome First Cry. Welcome First Cry. Welcome First Cry.
உங்கள் வீட்டு குழந்தைகளும் நம்ம ஃபர்ஸ்ட் கிரை ஸ்கூலில் ஜாயின் பண்ணுமா? இப்போ விஜயதசமி அட்மிஷன் போயிட்டு இருக்கு. அட்மிஷன் அண்ட் மோர் இன்ஃபர்மேஷனுக்கு ஸ்க்ரீனில் தெரியுற நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம ஃபர்ஸ்ட் கிரை ஸ்கூலோட எக்ஸாக்ட் லொகேஷன் நம்ம உடுமலைப்பேட்டை ஸ்ரீராம் நகரில் தான் லொக்கேட் இருக்கு. மறக்காம இந்த ரீல்ஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிட்டு நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. டாடா.